மின்கட்டண உயர்வு திமுக நடத்தும் தேர்தல் நாடகம் என கிழித்து எடுத்த அண்ணன் சீமான் அவர்களுடைய அறிக்கை குறித்து தான் இந்த காணொலியில் நம்ம காண இருக்கோம். அனைத்து தரப்பு மக்களையும் கடுமையாக பாதிக்கும் அளவுக்கு மின்கட்டண உயர்வினை திமுக அரசு உடனடியாக திரும்ப பெற வேண்டும் என அண்ணன் சீமான் அவர்கள் அறிக்கை வெளியிட்டுள்ளார். ஆட்சிக்கு வந்த 3 ஆண்டுகளில் மூன்றாவது முறையாக மின்கட்டணத்தை உயர்த்தியிருப்பது தலையில் தாங்க முடியாத சுமையை திமுக அரசு ஏற்றுவது வாக்களித்த மக்கள் அதிகாரம் கொடுத்ததற்காக அவர்களை வாட்டி வதைக்கும் எண்ணம் கொண்ட ஒரு கொடுங்கோன்மை செயல் என அண்ணன் சீமான் அவர்கள் குறிப்பிட்டுள்ளார். சரி, இப்போ எந்த அளவுக்கு ஏற்றியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பொதுமக்கள் 400 மின் அலகு வரை பயன்படுத்தும் வீடுகளுக்கு மின் அலகு ஒன்றுக்கு 4.60 காசுகள் வசூலிக்கப்பட்டு வந்தது. தற்போது 4.80 காசுகள் உயர்த்தப்பட்டுள்ளது. அதே போல் 401 மின் அலகு முதல் 1000 மின் அலகு வரையிலான வீடுகளுக்கு மின் கட்டணம் மின் அலகு ஒன்றிற்கு 50 காசுகள் வரை சீராக உயர்த்தப்பட்டிருக்கிறது. அடுக்குமாடி குடியிருப்புகளுக்கான மின் கட்டணம் என்பது 40 காசுகளும், கிராமப்புற குடிசை வீடுகளுக்கு மின் கட்டணம் மின் அலகு ஒன்றுக்கு 45 காசுகளும் உயர்த்தப்பட்டிருக்கிறது. அது மட்டுமன்றி வேளாண் மற்றும் அரசு விதைப்பண்ணை, விசைத்தறி, கிராம ஊராட்சி மன்றங்கள், சிறு குறு தொழில் வழிபாட்டு தலங்கள் முதல அனைத்து இடங்களும் பாதுகாப்பு படை வீரர்கள் என ஏறத்தாழ அனைத்து இடத்திலும் 5 விழுக்காடு அளவிற்கு மின் கட்டணத்தை திமுக அரசு உயர்த்தியிருக்கிறது. ஏற்கனவே நம் மக்கள் பார்த்திங்கன்னா எரிபொருள் விலை, சொத்து வரி, சுங்க கட்டண உயர்வு, அடுத்தடுத்து விலை உயர்வால் ஏழை மக்களை பழிவாங்கக்கூடிய ஒரு கொடுங்கோன்மையான விடயமாகத்தான் இது பார்க்கப்படுகிறது. இதனால் ஏற்கனவே பாஜக அரசு ஜிஎஸ்டி வரி உயர்வால் சிறு குறு தொழிலாளிகள் மூச்சு விட முடியாத நிலையில் இருந்தாங்க. அவர்களுக்கும் மின்கட்டண உயர்வு அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய பேராபத்தையே கொண்டு போய் விடும் என அண்ணன் சீமான் அவர்கள் அறிவுறுத்திடலாங்க. அது மட்டும் இல்லாமல் நாடாளுமன்ற தேர்தலும் சட்டமன்ற இடைத்தேர்தலும் வென்ற பிறகு தந்திரமாக மின்கட்டணத்தை உயர்த்துவது திமுக அரசு வாக்களித்த மக்களுக்கு செய்கிற பச்சை துரோகம் எனவும், மக்களை வாட்டி வதைக்கும் வகையில் உயர்த்தப்பட்டுள்ள இந்த மின்கட்டண உயர்வை திமுக அரசு உடனடியாக திரும்ப பெற வேண்டும் எனவும் கேட்டுக்கொள்கிறேன் என நாம் தமிழர் கட்சி சார்பாக அண்ணன் சீமான் அவர்கள் அறிவுறுத்தியிருக்கிறார்.